ஹை ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஹலிமா விலாங்ஸ் இன்னைக்கு என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா ஒரு குட்டி கதை அருமையான சிந்தனை உள்ள ஒரு குட்டி கதை தையல்காரர் ஒருவர் தனது கடையில் துணிகள் தேய்த்துக் கொண்டிருந்தார் அவருடைய மகன் அருகில் இருந்து அவர் வேலை செய்வதை பார்த்து கொண்டிருந்தான் தையல்காரர் ஒரு புது துணியை எடுத்தார் அதை அழகிய பல பழக்கம் கத்திரிக்கோளால் துண்டுகளாக வெட்டினார் பின்னர் கத்திரிக்கோளை கால் அருகே போட்டுவிட்டு துணியை தேய்க்கலானார் துணியை தேய்த்து முடிந்ததும் சிறிது சிறிய ஊசியை எடுத்து தனது தலையில் இருந்த தொப்பியில் குத்தி பத்திரப்படுத்தினார் இதை பார்த்து கொண்டிருந்த கொண்டிருந்த மகன் அப்பா அவரிடம் அப்பா கத்திரிக்கோள் விலை உயர்ந்தது அழகானது அதை அலட்சியமாக காலடியில் போட்டிருக்கிறீர்கள் ஊசி சிறியது மலிவானது ஆனால் அதை தலையில் பாதுகாக்கிறீர்களே அது ஏன் என்று கேட்டான் நீ சொல்வது உண்மைதான் என்றார் தெயல்காரர் கத்திரிகோள் அழகாகவும் மதிப்புள்ளதாகவும் இருந்தாலும் அதன் செயல் வெட்டுவது அதாவது பிரிப்பது ஆனால் ஊசி சிறியதாகவும் மலிவான மலிவானதாகவும் இருந்தாலும் அதன் செயல் சேர்ப்பது ஒருவடைய மதிப்பு அவருடைய செயலை கொண்டே நிர்ணயிக்கப்படுகிறது அவர் உருவத்தை வைத்து அல்ல நல்லதையே செய்வோம் நல்லவர்களாக வாழ்வோம் கதை முடிந்தது சப்ஸ்கிரைப் லைக் ஷேர் சப்போர்ட் மை சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நான் திரும்பவும் கதை போடுறேன் தேங்க் யூ ஃபார் வாட்சிங்